மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கர் டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரெட்டை வச்சு ஒரு ஸ்டஃபிங் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாங்க. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போயிட்டு. இப்போ வந்து நம்ம அதுக்கு தேவையான தேவையான ப்ரெட்ஸ் எடுத்துட்டோம். ப்ரெட்டை எடுத்து அதை சேஃபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துகிட்டு அதை வச்சு நான் இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி ரவுண்ட் ஷேப்பில் ஒரு கொஞ்சம் ஒரு ஆறு ப்ரெட்டை வந்து ரவுண்ட் ஷேப்பில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் ஃபுல் ப்ரெட்டு யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரெட்டை வேஸ்ட் பண்ணாமல். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால ஒரு ஷேப்பாக இருந்தால் அது வந்து குழந்தைங்க வந்து பார்க்கும்போது சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துட்டேன். இப்போ அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணலாம் வாங்க. அதுக்கு பேன் வச்சு ஆயில் விட்டுட்டு கடுகு போட்டேன். கடுகு பொரிஞ்சதும் நான் ஒரு ரெண்டு பல் பூண்டு வந்து இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அது கூட போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அண்ட் வந்து ஒரு துண்டு இஞ்சியும் வந்து அது கூட போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கிறேன். நான் காரத்துக்கு பச்சை மிளகா ஒன்றே ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். Because நான் மிளகாத்தூள் போடுறதுக்காக. இப்போ வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லி தலையும் கொஞ்சோண்டு போட்டுட்டு இப்போ நம்ம இதுக்கு என்ன வெஜிடபிள் யூஸ் பண்ணியிருக்கோம்னா கேரட் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் வேணால் யூஸ் பண்ணலாம். நான் கேரட் யூஸ் பண்ணியிருக்கேன். கேரட்டை வந்து நல்லா இந்த மாதிரி துருவி வச்சு இது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஆஃப் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா போ வதக்கி விட்டுட்டு லைட்டாக ஆஃப் டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கினிங்கன்னா இந்த கேரட்டோட கலர் சேஞ்ச் ஆகும். நொல் நல்லா டார்க்காக சேஞ்ச் ஆகும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில். அப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ வந்து அதுக்கு மூணு முட்டை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ண மசாலாவை வந்து ப்ரெட்டு கூட ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டஃப் பண்ணி எல் எல்லாத்தையும் நம்ம ரெடி கட் பண்ணி வச்சுருக்க எல்லா ப்ரெட்டில் ப்ரெட்லேயும் இந்த ஸ்டஃபிங்கை இது பண்ணிக்கலாம். இப்போ மூணு எடுத்து எடுத்துருக்க மூணு முட்டையை நல்லா கலக்கி வச்சுக்கலாம். வச்சுட்டு அதையும் ஒரு ஓரத்தில் வச்சுட்டு இப்போ வந்து தோசைக்கல் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க அந்த ப்ரெட்டை எடுத்து முட்டைக்குள்ளே வச்சு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வச்சுட்டு அதை எடுத்து அப்படியே தோசைக்கல்லில் போட்டுடலாம். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் எல்லா ப்ரெட்டையும் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு தோசைக்கல்லில் வந்து ஒரு மூணு மூணுலேருந்து நாலு ப்ரெட்டை வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து அதுக்கு மேலே லைட்டாக எண்ணெய் தூவிடலாம். இது பண்ணும்போது முக்கியமான ஒரு இது என்னென்னா, அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஏன்னா முட்டையோட இது வந்து சீக்கிரம் வெந்துருங்கிறனால லோ ஃப்ளேமில் தான் வச்சு இதை வந்து இது பண்ணணும், வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், இது ப்ரெட் ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிக்க வேண்டிய ஒரு ரெசிபி தாங்க. ஈவினிங் ஈவினிங் வந்து வெளியே குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், சேஃப் அண்ட் செக்யூராகவும் இருக்கும்.